அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். சில விஷயங்களை விட்டு கொடுத்து செல்வது கூட உங்களுக்கு மன உளைச்சல் தரக்கூடியதாக இருக்குது. கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக செய்யக்கூடியதாகும். குறித்த நேரத்தில் உங்களுக்கு பணிகளை முடிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சில ஈகோ பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. வீட்டை பராமரிக்கும் அல்லது புதுப்பிக்கும் வகையில் செலவினங்கள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளும் ஏற்படலாம். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சிக்கு உகந்த நாள். மகிழ்ச்சியான புது அனுபவங்கள் உங்களுக்கு காத்திருக்கு. பணியில் காணப்படும் வளர்ச்சி உங்களை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வைத்திருக்கும். உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பேசுவதற்கான ஒரு நேரம். இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். நீங்கள் இன்று விரும்பும் வகையில் பணம் செலவு செய்யக்கூடியதாக இருக்குது. பயனுள்ள வகையில் பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, ஆன்மீக சம்பந்தப்பட்ட பயணங்களுக்கு இன்றைய நாள் சிறந்தது. உங்களுடைய வளர்ச்சி குறித்து கவலைப்படுவீங்க. பொறுமையாக இருப்பதன் மூலம் நீங்கள் நினைத்ததை நடக்கக்கூடியதாகும். பணியிடத்தில் சில மகிழ் மன உளைச்சல் காணக்கூடியதாகும். பணியில் கூடுதல் உங்களுக்கு சுமையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை கவனமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்று அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது நல்லது. உங்கள் தந்தையின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உணர்ச்சி வசப்படுவீங்க. பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம்.
இன்றைய நாள் மகிழ்ச்சியானதாக இருக்காது. உங்களுடைய வளர்ச்சி பற்றி கவலைப்படக்கூடியதாகும். பணிகளை கையாளும் பொழுது பொறுமையை நீங்கள் இழக்கலாம். இதனால் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்களுடைய மனதில் குழப்பமான உணர்வுகளை நீங்கள் காணக்கூடியதாகும். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. நீங்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது நல்லது. பணத்திற்கான சிக்கல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கடன்கள் ஏற்படக்கூடியதாக அதிக வாய்ப்பு இருக்குது. தொண்டை எரிச்சல் மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று கடினமாக உழைத்து பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும். பாடல்கள் கேட்பது, திரைப்படம் பார்ப்பது போன்றவற்றின் மூலம் அமைதியடையுங்கள். பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். உங்கள் துணை உடனான தகவல் பரிமாற்றத்தில் தடைகள் ஏற்படும். இதனை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதனை நீங்கள் கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கால்களில் வலி, தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் புதியதொரு வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீங்க. சிறப்பாக திட்டமிடுதல் மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறை மூலம் வெற்றி காணலாம். பணியில் உங்களுடைய பெயரையும் புகழையும் நீங்கள் சம்பாதிப்பீங்க. பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. உங்க துணையிடத்துல அன்பை வெளிப்படுத்தி மகிழ சாத்தியமாக இருக்கு. இதனால ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. பணவரவு அதிகமாக காணப்படுகிறது. உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று பயணங்கள் காணப்படுகிறது. யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இசை விழாக்களில் பங்கு கொள்வது உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். முறையான திட்டமிட்டல் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. உறவில் கோபதாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் உங்கள் துணையிடத்தில் நீங்கள் கவனமாக பழக வேண்டும். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. இழப்புகள் ஏற்படாமல் இருக்க பணத்தை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கண்காணிக்க வேண்டும். நேர்மறையான அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. பணியின் போது சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு காணப்படாது. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணை இடத்துல கவனமாக வெளிப்படுத்துவீங்க. பணப்புழக்கம் இன்று குறைந்து காணக்கூடியதாகும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படலாம். தூக்கமின்மை காணப்படும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சில சவால்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. என்றாலுமே அதுவும் உங்களுக்கு நல்லது அல்ல. பணி சுமையை கையாளும் பொழுது கவனமாக இருக்க வேணும். பணி சுமை அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு.
நீங்கள் அதனை சாமர்த்தியமாக கையாள வேண்டும். உங்களுடைய உறவுல பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படும். இதனை சரி செய்தால் உங்கள் துணையுடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ள முடியும். நிதியை பொறுத்தவரை ஏற்றத்தாழ்வுகள் காணப்படலாம். பணத்தை கையாளும் பொழுது கவனம் தேவை. இன்று குளிர்ந்த உணர்வுகள் உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சியும் தன்னம்பிக்கையும் வெற்றியையும் மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டம் உங்களை பார்த்து புன்னகை பூக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தில் அன்பு மிகுந்து காணக்கூடியதாகும். உங்கள் துணையிடத்தில் ஒற்றுமையாக பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை சுதந்திரமாக காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் சுய வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம். நேர்மறையான முயற்சிகளால் விரும்பும் பலன்களை நீங்கள் அடையலாம். பணியிடத்தில் நல்ல வளர்ச்சி காணக்கூடியதாகும். உங்களுடைய முயற்சியின் மூலம் நல்ல ஒரு பெயரையும் புகழையும் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்களின் செலவினுக்கான பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். மங்களகரமாக நிகழ்ச்சிக்கு பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அமைதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். பணிகளை கையாளும் பொழுது கவனம் தேவை. நீங்கள் சிறிது குழம்பி காணப்படுவீங்க. இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவில் சில அசௌகரியங்கள் ஏற்படும். பண வரவிற்கு சாதகமான நாள் அல்ல. இன்று பணம் குறைந்த அளவில் காணப்படும். அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.